ஆவியுலகின் விதிகள். ஆழ்மனதை திறப்பது. ஒருவரின் ஆழ்மனம் திறக்கவில்லை என்றால் அந்த நபரால் எப்படி மாற முடியும்? சூர்தாஸின் கதையை இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய தீய செயல்களால் அவருடைய ஆழ்மனம் உறங்கச் சென்று விட்டது. அவருக்கு ஓர் அதிர்ச்சி வைத்தியம் தேவைப்பட்டது. கார் விபத்து ஒன்றின் மூலமாக அது அவருக்கு எடு ஏற்படுத்தப்பட்டு அவருக்கு விழிப்பூட்டப்பட்டது. அந்த விபத்து பல தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளுக்கு வழிவகுத்தது. இறுதியில் அது அவரை ஒரு குகைக்கு இட்டுச் சென்றது. அங்கு அவர் தன் மரணத்தை எதிர்கொண்ட போது தான் செய்திருந்த தவறான காரியங்களை அவர் புரிந்து கொண்டார். அவற்றை உணர்ந்து கொண்டார். அவருக்கு இந்த வேதனையூட்டும் அதிர்ச்சி மிகவும் அவசியமாயிற்று. ஏனெனில் அவருடைய ஆழ்மனம் முற்றிலுமாக செயலிழந்து போயிருந்தது. ஆனால் ஒருவருடைய ஆழ்மனம் லேசாக திறந்திருந்தால் கூட அதனோடு பேசுவதற்கு அவருடைய ஆன்மா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தான் செய்துள்ள தவறை அதனிடம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இது அவர் உடல் ரீதியாக காயப்படுவதை தவிர்க்கும். தன்னை மாற்றிக்கொள்வதற்கான உண்மையான விருப்பம் அவருக்கு இருக்க வேண்டும். சூர்தாஸ் உண்மையிலேயே உள்ளிருந்து மாற விரும்பினார் என்பது அவருடைய பேரான்மாவுக்கு உறுதியாக தெரிந்தபோதுதான் சூர்தாஸின் உதவிக்கு அவர் வந்தார். சூர்தாஸ் தான் செய்த தவறான காரியங்களை ஒப்புக்கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ள விரும்பினார். ஆனால் காட்டு விலங்குகளால் சூழப்பட்டிருந்த ஒரு காட்டின் நடுவே அமைந்த ஒரு இருண்ட குகையில் அவர் தன்னிடம் தானே அதை ஒப்புக்கொண்டார். அது ஒரு வழிபாட்டு தலமல்ல. அவருடைய பாவ மன்னிப்பை கேட்க அங்கு யாரும் இருக்கவில்லை, அவருடைய சொந்த ஆழ்மனதை தவிர. நீங்கள் உங்கள் மதபோதகரிடம் பாவ மன்னிப்பு கேட்டால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்ற ஒரு தவறான நம்பிக்கை உங்கள் பூமியில் நிலவுகிறது. இது முற்றிலும் தவறு. உங்களை மன்னிப்பதற்கான அதிகாரம் உங்கள் மத போதகருக்கு இல்லை. அவரும் உங்களைப் போல ஒரு மனிதர்தான். அவருக்கு ஆன்மீக அறிவு இருந்தால் அவரால் நிச்சயமாக உங்களை வழிநடத்த முடியும். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்கும்போது நீங்கள் தவறு செய்துள்ளதை நீங்கள் உங்கள் ஆழ்மனதிடம் ஒப்புக்கொள்கிறீர்கள். நீங்கள் மாறுவதற்கு உங்களுக்கு உதவும்படி அதனிடம் கேட்கிறீர்கள். பின் வருத்தம் கொள்ளுதல் என்ற சொற்றொடரும் பூமியில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. ஒருவர் தன் செயலுக்காக வருத்தப்படுவது மட்டும் பின் வருத்தம் அல்ல. நீங்கள் செய்துள்ள தவறை திருத்திக் கொண்டு மீண்டும் அதே தவறை செய்யாமல் இருப்பதுதான் நீங்கள் உண்மையிலேயே பின் வருத்தம் கொள்கிறீர்கள் என்று பொருள்படும். ஒரு மனிதன் என்ற முறையில் நீங்கள் மேம்பட விரும்பினால் அந்த விருப்பம் உங்கள் ஆன்மாவிடமிருந்துதான் வர வேண்டும். ஆன்மீக ரீதியாக உயர வேண்டும் என்று யாராலும் அந்த ஆன்மாவை கட்டாயப்படுத்த முடியாது. அது அந்த ஆன்மாவின் சொந்த நலனுக்காக இருந்தாலும் கூட. சுதந்திரமான தேர்ந்தெடுப்பு விதி இதுதான். மேலும் ஒரு ஆன்மா உண்மையிலேயே மேம்பட விரும்புகிறாரா என்பதை அறிந்து கொள்வதற்கான சக்தி இறைவனின் உதவியாளர்களுக்கு இருக்கிறது. அதாவது மாற விரும்புகின்ற ஒரு ஆன்மாவின் பலவீனங்களும் வலிமைகளும் எவை என்பதை ஆவியுலகில் உள்ள ஆன்மாக்களால் தீர்மானிக்க முடியும். மாற வேண்டும் என்ற உண்மையான விருப்பம்தான் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு முக்கியமானதாகும். அந்த உண்மையான விருப்பம் இருந்தால்தான் ஒரு ஆன்மாவை ஒளியை நோக்கி அவருடைய ஆழ்மனதால் வழிநடத்த முடியும். ஒருவர் தன் ஆழ்மனதை எவ்வாறு திறப்பது? ஆன்மீக ரீதியாக முன்னேறுவதற்கு ஒரு மனிதர் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தன் ஆழ்மனதை திறப்பதுதான். உங்கள் ஆழ்மனதை திறப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இவை. ஒன்று, பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் ஆழ்மனதை திறக்க உங்களுக்கு உதவுமாறு கடவுளிடம் வேண்டுங்கள். அன்புள்ள இறைவா, உன்னுடைய நல்வழியில் என்னை வழி நடத்திடு. நான் சரியான விஷயங்களை செய்யும்படி செய். என்னுள் இருக்கும் தவறான ஆசைகளையும் உணர்வுகளையும் நான் களைவதற்கு எனக்கு உதவு. உன்னுடைய ஞானத்தை எனக்கு கொடு. உன்னுடைய ஒளிமயமான பாதையை எனக்கு காட்டு. நான் ஒருபோதும் தவறு செய்யாமல் இருக்கும்படி என்னை பார்த்து கொள்வதற்கு என் ஆழ்மனதிற்கு விழிப்பூட்ட எனக்கு உதவு. சர்வ வல்லமை படைத்த இறைவா, தயவு செய்து எனக்கு உதவு. இரண்டு, உங்கள் மனதை வெறுமையாக்குங்கள். உங்களுக்கு எந்த எண்ணங்களும் இருக்கக்கூடாது. உங்கள் மனம் முற்றிலும் வெறுமையாக இருக்க வேண்டும். ஏதேனும் எண்ணம் உங்கள் மனதிற்குள் நுழைந்தால் அது தானாகவே வெளியேறட்டும். அதை வெளியேற்றுவதற்கோ அல்லது அதை ஊக்குவிப்பதற்கோ போராடாதீர்கள். நேர்மறையான அதிர்வுகள் இருக்கின்ற இடங்களில் இரண்டு நிமிடங்கள் வரை மட்டும் உங்கள் மனதை வெறுமையாக வைத்திடுங்கள். ஒரு இடத்தில் நேர்மறையான அதிர்வுகள் இருக்கின்றனவா அல்லது எதிர்மறையான அதிர்வுகள் இருக்கின்றனவா என்பதை உள்ளுணர்வு ரீதியாக அறிந்து கொள்ளுங்கள். எதிர்மறையான அதிர்வுகள் இருக்கின்ற இடங்களில் ஒரு நிமிடத்திற்கு மேல் உங்கள் மனதை வெறுமையாக்காதீர்கள். சூரிய உதயத்திற்கும் சூரிய அஸ்தமனத்திற்கும் இடைப்பட்ட நேரங்களில் மட்டுமே நீங்கள் உங்கள் மனதை வெறுமையாக்க வேண்டும். மூன்று, உங்கள் ஆழ் மனதிடம் பேசுங்கள். நீங்கள் உங்கள் ஆழ் மனதிடம் பேசுவதன் மூலம் உங்கள் ஆழ்மனதின் இருத்தலை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்கள். பிறகு அதனிடம் முழுமையாக சரணடைந்து உங்களுக்கு வழிகாட்டும்படி அதனிடம் கேளுங்கள். நான்கு, உங்கள் ஆழ்மனம் உங்களுக்கு கொடுக்கின்ற அறிவுரையை காது கொடுத்து கேளுங்கள். காது கொடுத்து கேட்டல் என்றால் உங்களுக்கு கிடைக்கும் வழிகாட்டுதலை நடைமுறையில் செயல்படுத்துதல் என்று பொருள். உங்கள் ஆழ்மனதின் அறிவுரையை நீங்கள் பின்பற்றுகின்ற ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதற்கு வலுவூட்டுகிறீர்கள். மாறாக நீங்கள் அதன் அறிவுரையை புறக்கணிக்கின்ற ஒவ்வொரு முறையும் அதை நீங்கள் பலவீனப்படுத்துகிறீர்கள். ஐந்து, உங்கள் வெளிமனதை கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் அதன் எஜமானே அன்றி அதன் அடிமை அல்ல என்று அதனிடம் கூறுங்கள். பூமியில் உள்ள உங்கள் வெளிமனம் நூறு சதவீதம் திறந்திருக்கிறது. ஆனால் ஒரு சராசரி மனிதனின் ஆழ்மனம் வெறும் ஒன்றிலிருந்து இரண்டு சதவீதம் மட்டுமே திறந்திருக்கிறது. நீங்கள் மிக நல்லதோர் ஆன்மாவாக இருந்தால் பூமியில் உங்கள் ஆழ்மனம் அதிகபட்சமாக ஏழு சதவீதத்திலிருந்து ஒன்பது சதவீதம் வரை திறக்கும்.
எனவே உங்கள் ஆழ்மனம் மிக சிறிதளவே திறந்திருந்தாலும் நீங்கள் விரும்பினால் உங்கள் வெளிமனதை அதனால் கட்டுப்படுத்த முடியும். ஒரு ஆன்மா ஏழாவது தளத்தின் ஒன்பதாவது நிலையை எட்டும்போது உங்கள் ஆழ்மனம் வெறுமனே இருபதிலிருந்து மட்டுமே திறந்திருக்கிறது. அடுத்த பிரபஞ்சத்தில் நீங்கள் தொடர்ந்து பக்குவம் அடைகிறீர்கள். ஏழாவது பிரபஞ்சத்தின் இறுதி நிலையில்தான் உங்கள் ஆழ்மனம் நூறு சதவீதம் திறக்கிறது. அப்போதுதான் கடவுளை முழுமையாக உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அவருடைய இருத்தலில் உங்களால் வாழ முடியும். உங்கள் மனதை வெறுமையாக்குவது எப்படி என்பதற்கான அறிவுறுத்தல்கள் இவை. சூரிய உதயத்திற்கு பிறகும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாகவும் மட்டுமே நீங்கள் உங்கள் மனதை வெறுமையாக்க வேண்டும். ஏனெனில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பூமியின் அதிர்வுகள் மாறுகின்றன. அவை அதிக எதிர்மறையாக ஆகின்றன. பின்வரும் எளிய நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டால் நீங்கள் அதிக மன அமைதியை உணர்வீர்கள். ஒன்று, உங்களை பாதுகாக்கும்படியும் உங்கள் ஆழ்மனதை திறக்க உங்களுக்கு உதவும்படியும் உங்கள் சொந்த வார்த்தைகளில் கடவுளிடம் கேளுங்கள். இரண்டு, சுருக்கமாகவும் உண்மையாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். மூன்று, உங்கள் மனதை வெறுமையாக்குங்கள். மனதை வெறுமையாக்குவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக எளிய வேலை தொலைதூர சத்தங்களை கேட்பதுதான். எதையும் அலசி ஆய்வு செய்யாதீர்கள். ஒரு எண்ணம் உங்கள் மனதில் முளைத்தால் அதை கண்டுகொள்ளாதீர்கள். அது தானாகவே வெளியேறிவிடும். அதை வலுக்கட்டாயமாக வெளியேற்ற முயற்சிக்காதீர்கள். அமைதியாக இருங்கள். நான்கு, நேர்மறையான அதிர்வுகள் இருக்கின்ற இடங்களில் சுமார் இரண்டு நிமிடங்கள் வரை உங்கள் மனதை வெறுமையாக்குங்கள். எதிர்மறை அதிர்வுகள் இருக்கின்ற இடங்களில் ஒரு நிமிடத்திற்கு மேல் உங்கள் மனதை வெறுமையாக்காதீர்கள். உங்கள் சொந்த பாதுகாப்பிற்காக நீங்கள் இதை கடைபிடித்தாக வேண்டும். ஐந்து, கடவுளுக்கு நன்றி கூறுங்கள். ஒரு சுருக்கமான உண்மையான பிரார்த்தனையுடன் நிறைவு செய்யுங்கள். ஆறு, நீங்கள் உங்கள் மனதை வெறுமையாக்கும் ஒவ்வொரு முறைக்கும் இடையே ஒரு மூன்று மணி நேர இடைவெளி இருக்க வேண்டும். ஏழு, உங்கள் மனதை வெறுமைப்படுத்தும் போது தெற்கு நோக்கி அதை செய்யாதீர்கள். அதை வடக்கு நோக்கி செய்வது சிறந்தது. எட்டு, உங்கள் மக்கள் உங்களை சூழ்ந்திருக்கும் போது உங்கள் மனதை வெறுமைப்படுத்தாதீர்கள். ஏனெனில் உங்களுக்கே தெரியாமல் எதிர்மறை அதிர்வுகளுக்கு நீங்கள் உங்களை உட்படுத்தக்கூடும். ஒன்பது, ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு அகல் விளக்கு போன்ற ஏதேனும் ஒரு இயற்கையான சுடர் உங்கள் அருகில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் மனதை வெறுமைப்படுத்தும் போது அந்த ஒளி உங்களை பாதுகாக்கிறது. சரியான தேர்ந்தெடுப்பை மேற்கொள்வதற்கான வழிகாட்டுதலை நீங்கள் பெறுவீர்கள். அதே போல சரியான செயலை செய்து உங்கள் எண்ணங்களை நேர்மறையான ஆன்மீக நடவடிக்கைகளாக மாற்றுவதற்கு தேவையான வலிமையையும் நிச்சயமாக நீங்கள் பெறுவீர்கள். ஆழ்மனதிற்கும் வெளிமனதிற்கும் இடையேயான வேறுபாடுகள். இவ்விரண்டு மனங்களின் இயல்பை புரிந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எந்த மனதின் குரலுக்கு செவி சாய்க்க வேண்டும், எந்த மனதிற்கு பயிற்றுவிக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஓம். தொடரும்.